அனைவருக்கும் வணக்கம். Welcome to Star Police Academy, number 1 police academy in Tamil Nadu. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம அகாடமியில் பார்த்தீங்கன்னா எஸ்ஐ அண்ட் பிசிக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்குப்பா. விருப்பம் உள்ள மாணவர்கள் வந்து கீழே தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. நம்ம மீண்டும் ரோந்து வாகனம் அப்படின்ற ஒரு சீரீஸில் இருக்கோம்ல, அதில் இன்னைக்கு டே பார்த்தீங்கன்னா 52nd டேல வந்துருக்கோம். சரியா? இன்னைக்கு என்ன சார் டாபிக் அப்படின்னும் போது இந்த குழந்தைகள் சம்மந்தப்பட்ட அந்த சட்டங்கள், அப்புறம் குழந்தைகளுடைய நலம், அதெல்லாம் பார்க்க போகிறோம். ஏன்னா ஒரு முக்கியமான பார்ட் தான் இதுவும். சரியா? அதே மாதிரி இந்த மீண்டும் ரோந்து வாகனம் சீரிஸ் வந்து கண்டினியூஸாக யார் ஃபாலோ பண்ணுறீங்களோ கண்டிப்பாக எப்பயும் சொல்கிறேன், சீட் எடுக்க முடியும். சரியா? அதை வந்து கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கரெக்டாக ஒரு நோட் ஒன்று போட்டுக்கோங்க. சின்ன சின்ன ஒரு 20-25 மினிட்ஸ் தான் ஆக போகுது, எவ்வளோ நேரம் ஆகிட போகுது, ஈஸியாக படிச்சிடலாம்ல. சரி, ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்களேன். 1978, அதாவது 1978 சர்வதேச பெண்கள் ஆண்டு. நம்ம ஆல்ரெடி கிளாஸ்லேயே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் அதை. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட்டு சர்வதேச பெண்கள் ஆண்டு 1978னா தாய் ஞாபகம் வச்சுக்கலாம். தாய்க்கு அப்புறம் தான் யாரு? குழந்தை. அப்போ 78 79 ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாமா? அப்போ 1978ன்றது சர்வதேச பெண்கள் ஆண்டு, 1979 அப்படின்றது சர்வதேச குழந்தைகள் ஆண்டு. இது ரெண்டுத்தையும் யார் முடிவு பண்றாருன்னா ஐநா சபை தான் அறிவிச்சிருப்பாங்க. சரியா? அப்போ 78ன்றது பெண்கள் ஞாபகம் வச்சுக்கணும், 79ன்றது குழந்தைகள் ஞாபகம் வச்சுக்கணும். யாருன்றதையும் நம்ம ஞாபகம் வைக்கணும். யாருன்னு பார்த்தா ஐநா சபை அறிவிச்சிருப்பாங்க. சரியா? அதே மாதிரி இந்திய அரசியல் அமைப்பு சட்டப்பிரிவு 24 குழந்தை தொழிலாளர் முறையை தடை செய்கிறது. ஓகேவா? எந்த ஆர்டிகல், இந்த 24th article என்ன பண்ணுதுன்னா குழந்தை தொழிலாளர் இந்த ஆபத்தான இடத்துல இந்த பார்த்தீங்கன்னா சுரங்க தொழில், அப்புறம் இந்த மைன்ஸ், அந்த மைன்ஸு, அதுக்கப்புறம் இந்த கோல்டுலாம் கட் பண்ணி எடுப்பாங்களே அந்த மாதிரி இடத்துல, இதெல்லாம் இந்த மாதிரி இடத்துல குழந்தை தொழிலாளர்கள் வந்து இருக்கக்கூடாது. தீப்பெட்டி தொழிற்சாலை, அதுக்கப்புறம் பட்டாசு தொழிற்சாலைகள், இதிலெல்லாம் குழந்தைகள் வந்து வேலை செய்யக்கூடாது. அதை தடை விதிச்சிருக்கிறதுக்கு ஒரு பவரான ஒரு ஆர்டிகல் வந்து ஹெல்ப் பண்ணுது. அது எதுன்னு பார்த்தா ஆர்டிகல் 24. ஓகேவா? எத்தனை வயது அப்படின்னு பார்த்தா பேசிக்காக ஒரு 14 வயசு, ஒரு 14 வயதுக்குள்ள, அதுக்குள்ள இருக்கிற ஒரு குழந்தைகள் வந்து போய் வேலை பார்க்கக்கூடாது அப்படின்றத அவங்க சொல்லுவாங்க. சரியா? அதே மாதிரி பிரிவு 39F ஆரோக்கியமாக குழந்தைகள் வளர வழிவகை செய்கிறது. ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஆர்டிகல், அது 39 A B சிடின்னு இருக்கும். அதான் ஆண் பெண் சமமற்ற, அதுக்கப்புறம் சமமற்ற பார்க்கறது, அதுக்கப்புறம் பேதமற்ற சமுதாயம், அப்புறம் பொருளாதாரத்தை தேக்கி வைக்கக்கூடாது, இது மாதிரிலாம் 6 இருக்கும். அதில் பார்த்தோன்னா 39F என்ன சொல்லுதுன்னா ஆரோக்கியமாக குழந்தைகள் வளர வழிவகை செய்கிறது. அப்போ குழந்தைகள் சம்மந்தப்பட்ட ஒரு 4-5 ஆர்டிகல் தான். அந்த 4-5 ஆர்டிகல் நம்ம படிச்சிடலாம்ல ஈஸியா. அப்போ அந்த 4-5 ஆர்டிகல் மறக்கக்கூடாது. இப்போ ஒன்று பார்த்தோம், 24 ஒன்று பார்த்துட்டோம். இப்போ இந்த 39F என்னன்னு சொல்லுது பார்த்தோம். 24ல என்ன சொல்லுது? குழந்தை தொழிலாளரை தடை செய்யுது. 39F ஆரோக்கியமா இருக்குது. 39Fனா ஸ்ட்ராங்கா இருக்கிறது. 39F வந்து ஆரோக்கியமாக குழந்தைகளை வளர வழிவகை செய்கிறது. நெக்ஸ்ட் பிரிவு 45 6 வயது வரை அனைத்து குழந்தைகளுக்கும் ஆரம்ப கால குழந்தை பராமரிப்பு மற்றும் கல்வியை வழங்க அரசு முயல்கிறது. ஒரு கவர்மெண்டோட கடமை. 45 என்ன சொல்லுதுன்னா 6 வயது முதல் அதாவது 14 வயது வரை அந்த அந்த ஏஜ்ல இருக்கிற சில்ட்ரன்ஸ்க்கு வந்து அனைத்து குழந்தைகளுக்கும் ஆரம்ப கால குழந்தை, அதாவது பராமரிப்பு மற்றும் கல்வியை வழங்க, அவங்களுக்கு ஒரு பராமரிப்பையும் ஒரு கல்வியும் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருடைய கடமையா சொல்றது? கவர்மெண்டோட கடமை அப்படின்றத சொல்றாங்க. சரியா? அடுத்தது கல்வி உரிமை சட்டம் 2009 என்பது இந்தியாவில் 6 முதல் 14 வயது வரையிலான குழந்தைகள் இலவச மற்றும் கட்டாய கல்வியை உறுதி செய்யும் ஒரு சட்டமாகும். ஓகேவா? அப்ப கல்வி உரிமை சட்டம் தான் 2009. அது எப்ப நடைமுறைக்கு கொண்டு வந்தான்னு கேட்கலாம்ல. அடுத்த கேள்வி உனக்கு அதுதானே வரும். அது கேள்வி நீயே யோசிச்சிடணும். 2009 நீங்க படிக்கிற, அப்ப அடுத்த கேள்வி அவங்க என்ன கேட்பாங்க அப்படின்றத நீ யோசிக்கணும்ல. அப்ப 2009 கல்வி உரிமை சட்டம் எடுத்துட்டு வந்தாங்க. எப்ப நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு பார்த்தா 2010. சரியா? 2010ல வந்து நடைமுறைக்கு வந்திருக்கும்பா. அடுத்து இந்தியாவில் 6 முதல் 14 வயது வரையிலான குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி அந்த சட்டம் வந்து ஹெல்ப் பண்ணுது. ஓகே, அது போட்டோம். அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க பாரு. இந்த சட்டம் இந்திய அரசியல் அமைப்பின் 21A பிரிவின் கீழ் ஒவ்வொரு குழந்தைக்கும் கல்வி ஒரு அடிப்படை உரிமையாகும் என்பதை வலியுறுத்துகிறது. இது எந்த அமெண்ட்மெண்ட், எந்த திருத்த சட்டம்னு பார்த்தோன்னா 86வது திருத்த சட்டத்தின் மூலம் சேர்க்கப்பட்டது. ஆண்டு பார்த்தோன்னா 2002. சரி சரி சார், 86வது அமெண்ட்மெண்ட் 2002ல வந்து இது மட்டும் தான் சேர்த்துருக்காங்களா, 21A மட்டும் தான் சேர்த்துருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா யோசிச்சு பாரு. இந்த 51A K அப்படின்னு ஒன்று படிப்போம்ல, ஆர்டிகல் 51ல ஏல கேன்னு ஒன்று படிப்போம். சரியா? இதையும் சேர்த்திருப்பாங்க. அடுத்தது குழந்தை தொழிலாளர் சட்டம் தடை மற்றும் சீரமைப்பு சட்டம் 1986. இது 14 வயது பூர்த்தி அடையாத எந்த ஒரு குழந்தையையும் வேலைக்கு அமர்த்த தடை செய்கிறது. அதேதான் நம்மளால பார்த்தோம், 14 வயதுக்குள்ள இருக்கிற குழந்தைய வந்து ஒரு ஆபத்தான தொழிற்சாலையில வந்து இருக்கக்கூடாதுன்னு பார்த்தோம்ல. அதுக்கு ஒரு சட்டம் போட்டிருப்பாங்க 1986ல, முக்கியமான சட்டம் குழந்தை தொழிலாளர் சட்டம், அதாவது சீரமைப்பு சட்டம் அப்படின்னு. அந்த சட்டம் என்ன பண்ணுது? குழந்தைகள இருந்து ஆபத்தான தொழிற்சாலையிலிருந்து பாதுகாக்குது. 14 வயது பூர்த்தி அடையாத, இதுவும் ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் சிறார் நீதி சட்டம் 2000. இது என்ன பண்ணுது பார்த்தீங்கன்னா குழந்தைகளை பராமரித்தல் மற்றும் பாதுகாத்தல். இந்த சட்டம் போதுமான கவனிப்பு இல்லாமல் இருக்கும் குழந்தைகளை நட்பு ரீதியில் அணுகி அவர்களை சீர்திருத்த முயற்சி மேற்கொள்கிறது. நிறைய படத்துலலாம் பார்த்துருப்போம், இந்த சிறுவர் சீர்திருத்த பள்ளியெல்லாம் பார்த்துருப்போம்ல, அதே தான் இங்க சொல்லியிருக்காங்க. அந்த சிறுவர் சீர்திருத்த பள்ளினா உனக்கு அந்த 2000 ஞாபகம் வச்சோம்னு வச்சுக்கோ. சிறுவர் சீர்திருத்த பள்ளினா 2000 ஞாபகம் வரணும். உள்ள வந்து 2000 நோட்லாம் ஒரே நிறைய வந்து டிரான்சாக்ஷன் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ. அடுத்தது போக்சோ ஆக்ட். போக்சோ ஆக்ட் எப்போ எடுத்துட்டு வந்தாங்க? 2012. திருத்தம் எப்பப்பா? 2019. பாலியல் குற்றங்களில் இருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம் குழந்தைகளின் நலனே மிக முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டிய அம்சம் என கருதுகிறது. இன்னொன்னு போக்சோ ஆக்ட்ன்றாங்களே, அது பெண்களுக்கு மட்டுமா அப்படின்னு கேட்கும்போது நம்மளே ஒரு கொஸ்டின் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். Up to 18 age, Both boy and girl ரெண்டு பேருமே யாரு? குழந்தைகள் தான். அப்ப ரெண்டு பேருக்குமே யாரு அந்த போக்சோ சட்டம்ன்றது வந்து செல்லும். சரியா? அப்ப என்ன சொல்றாங்கன்னா 2012 திருத்தப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 2019. இதுல வந்து கடுமையான தண்டனைகள் எடுத்துட்டு வந்திருப்பாங்க 2019ல. அப்புறம் பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம் குழந்தைகளின் நலனே மிக முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டிய அம்சம் என கருதுகிறது. சரியா? அதே மாதிரி இந்த பாயிண்ட் நம்ம ஆல்ரெடி நம்ம ஸ்கூல் புக் கண்டென்ட்டே பார்த்துருக்கோம். நம்ம சீரிஸ் ஃபாலோ பண்றவங்க தெரிஞ்சிருக்கோம். இது பாருங்க, 1098 1098 இந்த நம்பர் தான். அது நம்ம கொஸ்டின்லேயே கொடுத்துருப்பதெல்லாம் கொஸ்டின்ல டிஸ்கஸ் பண்ணதான். குழந்தைகளுக்கான உதவி மைய எண் இதுதான் என்னன்னு பார்த்தோம் நம்ம அப்பயே. 24 மணி நேரம் ஃபர்ஸ்ட் டோல் ஃப்ரீ நம்பர், ரொம்ப ஃப்ரீயாக செயல்படக்கூடிய நம்பர் இதுதான். இது இந்தியாவில் முதன் முதலாக அறிமுகப்படுத்தப்பட்ட 24 மணி நேர கட்டணமில்லா அவசர தொலைத்தொடர்பு சேவையாகும் அப்படின்றத சொல்லியிருக்காங்கப்பா. சரியா? சரி, சட்டம் ஒரு முக்கியமான சட்டம்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். கேட்பாங்க, மேட்ச்ல வச்சிருவாங்க அப்படின்னு இருக்கும்ல, அந்த சட்டத்தை பார்த்துடலாம்ல. அப்ப பார்க்கலாம். சட்டங்கள். இந்து விதவை மறுமண சட்டம் எப்போ? 1856. யார் எடுத்துட்டு வந்திருப்பாங்கன்னா லார்ட் கேனிங் எடுத்துட்டு வந்திருப்பாருப்பா. அவர் பீரியட்ல தான் வந்திருக்கும். சரியா? இதே டைம்ல அசோசியேஷன் ஒன்று இருக்கும், இந்து விடோ ரீமேரேஜ் அசோசியேஷன், இந்து விதவை மறுமண சங்கம். இந்த டைம்ல நல்லா நோட் பண்ணு, 1850களில் யார் இருப்பானா விஷ்ணு சாஸ்திரி பண்டிட் அப்படின்னு ஒருத்தர் இருப்பாரு. விஷ்ணு சாஸ்திரி பண்டிட். சார் என்ன சார் நீங்க எம்ஜி ரானடே தானே நம்ம படிப்போம் அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்னது இந்த டைமு. இப்போ எம்ஜி ரானடே எப்போ நம்ம படிப்போம்? 1861ல தான் கேட்டாங்கன்னா எம்ஜி ரானடே. இதையும் நம்ம பார்க்கணும். சரியா? அப்போ இந்த ஒரு வார்த்தை, இந்த விதவை மறுமண சட்டம் அப்படின்ற ஒரு வார்த்தை எங்கெங்கெல்லாம் போகுது பத்தியா? அப்போ அதையும் நல்லா பார்க்கணும். சரியா? அப்போ வந்து இந்து விதவை மறுமண சட்டம், ரீமேரேஜ், விடோ ரீமேரேஜ்னா 1856 ஞாபகம் வச்சுக்கலாம். சரியா? அதுக்கப்புறம் இந்து திருமண சட்டம் அது எப்பன்னு பார்த்தா 1955. இந்து திருமண சட்டம் எப்போ? 1955. வாரிசு சட்டம் 1956. இப்போ இதை விட உனக்கு ஏதாவது ஈஸியாக நான் இப்போ இன்னும் ஒரு அப்படியே ஒரு கோர்வையாக வரும் பாரு. ஒரு வாட்டி இதை படிச்சிடலாம், அப்புறம் அந்த கோர்வையை சொல்கிறேன். வரதட்சணை தடை சட்டம், dowry prohibition act, dowry prohibition act 1961. எப்போ டௌரி ப்ரொஹிபிஷன் ஆக்ட் வந்து 1961. இப்போ நான் சொல்லும் போதே உனக்கு நீ படிச்சிடணும் அதை. அடுத்து பெண்களை கேலி செய்வதற்கான எதிரான சட்டம் பார்த்தீங்கன்னா 1997. பெண்களை கேலி செய்கிறாங்க, அதுக்கு எதிரான ஒரு சட்டம் ஈவ்டீசிங் ஆக்ட்னு பார்ப்போம்ல, அதுதான் 1997.
அடுத்தது அநாகரிகமாக சித்தரித்தலுக்கு எதிரான சட்டம் 1999. இது எப்படி கேட்கலாம்னா ரெண்டு வகையாக கேட்கலாம். பாருங்களேன், சட்டம் இப்போ எடுத்து வந்திருப்பாங்க. இதுக்கு காரணமாக இருந்த ஒரு வழக்கு ஒன்று இருக்கும், சுந்தரி ராஜ்குமாரி வழக்கு 1998. இந்த வழக்கு மூலியமாக தான் இந்த சட்டத்தை எடுத்து வந்திருப்பாங்க. அநாகரிகமாக, இது அநாகரிகமாக இப்போ சார் இது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கே சார், பெண்களை கேலி செய்வதும் எதிராக சட்டம் 1997ன்னு பார்த்தோம், அநாகரிகமாக சித்தரித்தல் எதிரான சட்டம் ரெண்டுமே ஒரு மாதிரி டிஃப்ரென்ஸ் ஆகுது, டிஃப்ரென்ஸ் இல்லாமல் ஒரே மாதிரி சேமாக இருக்கே சார் அப்படின்னு கேட்டால், இது என்னன்னா இந்த அழகி போட்டிகள்லாம் இருக்கும்ல, அதில் சில கொஸ்டின்லாம் உனக்கு டேட்டா கொடுத்துருவான். அழகி போட்டிகளில் அநாகரிகமாக சித்தரித்தலுக்கான சட்டம் வந்து எப்பன்னு கேட்பான். அப்போ இதை நம்ம நோட் பண்ணணும். அழகி போட்டிகளில் பெண்களை வந்து கேலி செஞ்சா அதுக்கு வந்து ஒரு அஃபென்ஸ் அப்படின்னு சொல்ற சட்டம் தான் இது 1999. ஈவ்டீசிங்னா 1997. அதுக்கு இந்த 99க்கு காரணமாக இருந்த கேஸ் பார்த்தீங்கன்னா சுந்தரி ராஜ்குமாரி வழக்கு, அதை பார்க்கணும். அடுத்தது தொழிற்சாலை சட்டம். தொழிற்சாலை சட்டம்னா நம்ம ஞாபகம் ஒரே ஆர்டிகல் தான் அது, ஆர்டிகல் 24 மறக்கவே கூடாது. அந்த தொழிற்சாலையில நம்ம அந்த குழந்தைகளை பாதுகாக்கணும், அதுதான் இப்போ முன்னாடிலாம் நம்ம பார்த்தது. தொழிற்சாலை சட்டம் 1948. தோட்ட தொழிலாளர்கள் தடை சட்டம் இப்போ அதுனா 1951. சுரங்க சட்டம் வந்து 1952. மகப்பேறு நல சட்டம் 1961. மகப்பேறு நல சட்டம் வந்து 1961. சரி, அதுக்கப்புறம் அந்த இன்னொன்று கூட பார்ப்போமே, ஆர்டிகல் 32ன்னு பார்ப்போம்ல. மகப்பேறு குழந்தைகளுக்கு வந்து இந்த ஆர்டிகல் என்ன பண்ணோம், விடுப்பு, பேறுகால விடுப்பு 2 குழந்தைகளுக்கு. இது செக் பண்ணுங்க. 32வது ஆர்டிகல் என்ன சொல்லணும்னா அந்த மகப்பேறு மெட்டர்னிட்டி பெனிஃபிட்டுக்காக அந்த பெண்களுக்கு வந்து ஒரு சலுகை அளிக்கிறது தான் அது சொல்லும். அடுத்து பார்த்தீங்கன்னா அதுதான் இப்போ ஒன்றுத்தில் இப்போ இந்த மகப்பேறுன்னு ஒரு வார்த்தை பார்க்கணும், உனக்கு எனக்கு ஞாபகம் அங்கே போகுது. அப்போ உனக்கும் என்ன பண்ணும், இங்கே படிக்கும்போது அங்கே ஞாபகம் வரணும், மெட்டர்னிட்டி பெனிஃபிட் ஆக்டெல்லாம் ஞாபகம் வரணும், மெட்டர்னிட்டி பெனிஃபிட்டோட ஸ்கீம்ஸ்லாம் ஞாபகம் வரணும். இந்த ஜனனி சுரக்ஷா யோஜனா 2005 எடுத்து வந்திருப்பாங்க. அப்புறம் அந்த தாய் சேய் அந்த அந்த திட்டம்லாம் இருக்குல்ல, அது எல்லாமே உனக்கு ஞாபகம் வந்துடணும். அப்பதான் நம்ம ஒரு ரிவிஷன் பண்ணிட்டே இருக்கணுமே. இப்போ மகப்பேறு நல சட்டம் தான் 1961. நெக்ஸ்ட் குடும்ப வன்கொடுமையிலிருந்து பெண்களை பாதுகாக்கும் சட்டம் வந்து 2005. இப்போ இந்த 2005ல வேற என்ன போடலாம்பா? ஆர்டிஐ போடலாமா? ரைட் டு இன்ஃபர்மேஷன் முக்கியமானது ஆர்டிஐ ஆக்டப்பா, ரைட் டு இன்ஃபர்மேஷன் 2005 அதையும் போடலாமா? அடுத்தது இப்போ இங்க என்ன ஆகுது, குடும்ப வன்முறையிலிருந்து பெண்களை பாதுகாக்கும் சட்டம் தான் இந்த 2005. அடுத்தது வந்து குழந்தைகளின் உரிமைகள் பாதுகாப்பிற்கான தேசிய ஆணைய சட்டம். குழந்தைகளோட உரிமை மற்றும் அதோடைய சட்டம் எப்போ வந்துச்சுன்னா 2005. ஆனால் ஆணையம் பார்த்தீங்கன்னா 2007. சரியா, அவ்வளோதான். இந்த குழந்தைகளோட உரிமைன்னு கேட்டாங்கன்னா 2005. குடும்ப வன்கொடுமையிலிருந்து பெண்களுக்குன்னு அந்த பாதுகாப்புன்னு கேட்டாங்கன்னா 2005. அதே மாதிரி உனக்கு ஆர்டிஐன்னு வந்தா 2005. இந்த 2005ல எத்தனை வருது பாரு, அப்போ அதை நம்ம நல்லா பார்த்துக்கணும். சரியா? அதே மாதிரி ஆணையம் பார்த்தீங்கன்னா 2007. சரியா? அவ்வளோதான். இதோட பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைகளுடைய நலச்சட்டங்கள், அந்த குழந்தைகளுக்கான ஆர்டிகல்லாம் முடியுது. சரி, நம்ம அகாடமியில் பார்த்தீங்கன்னா எஸ்ஐ அண்ட் பிசிக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. விருப்பம் உள்ள மாணவர்கள் வந்து கீழே தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். Thank you.